அனைவருக்கும் கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் பாசிச எண்ணங்களை கண்டிப்பதற்காக, அதுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மோடியை கண்டிப்பதற்காக நாம் இங்கு கூடியிருக்கின்றோம்.
ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தன்னுடைய எதிர்ப்பினை தெரிவித்தார்கள். தமிழகம் முழுவதும் இன்று பிரதமரை எதிர்த்து நாம் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறோம். எல்லா விதத்திலும் புறக்கணித்து வரும் அரசாங்கம் என்று ஆட்சிக்கு வந்து டீசல் விலையும் எண்ணில் பொருளாதாரம் இறங்கி வரவில்லை. நமது அருமை அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைமையில் மன்மோகன் சிங்
மோடியே திருப்பி போ. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நேரு இந்திராவை விமர்சித்த, நேரு இந்திராவை இழிவுபடுத்தி பேசிய கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மறுக்காதே, மறுக்காதே, எங்கள் கல்வி நிதியை மறுக்காதே, திணி திணிக்காதே. முஸ்லிம் மக்களை வஞ்சிக்கின்ற வக்பு சட்டத்தை திரும்ப பெறு.
அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே.
இன்றைக்கு தமிழகம் வந்திருக்கின்ற மோடிக்கு சர்வாதிகாரத்தை செயல்பாடாக கொண்டிருக்கின்ற நாட்டின் பிரதமரை திரும்பிப்போ என்ற கருப்பு கொடியோடு கோஷமிடுகின்ற சூழ்நிலை தமிழகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கின்றது. சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கின்ற விதமாக, தொடர்ந்து அவர்களை அச்சுறுத்துகின்ற விதமாக பல்வேறு செயல் திட்டங்களை நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸும் இன்றைக்கு உச்சபட்சமாக வக்பு சட்டத்தை திருத்தியிருக்கின்றார்கள். இது அவர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய அச்சுறுத்தல், மிகப்பெரிய துரோகம். அதே போல கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை மக்கள் தன்னுடைய இறுதி காலத்தில் மரியாதைக்குரிய வகையில் தன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக காங்கிரஸ் கொண்டு வந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதியை ஒதுக்குவதை தவிர்ப்பதன் மூலம் இன்றைக்கு கோடிக்கணக்கான முதியோர்கள் மற்றவர்களை நாடி பிச்சை எடுக்கின்ற நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சி அரசு நிகழ்த்தியிருக்கிறது. பெயரில் இந்தியை தமிழகத்தில் புகுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்தி சார்ந்தவர்களுக்கு தமிழகத்தில் பல்வேறு துறைகள் துறைகளில் வேலை ஒதுக்கப்பட்டிருக்கின்றன, மத்திய அரசினுடைய துறைகளில். மீண்டும் அவர்களுக்கு மறைமுகமாக தமிழகத்தை வஞ்சிக்கின்ற இளைஞர்களை வஞ்சிக்கின்ற விதமாக இந்த மும்மொழி கொள்கை அமல்படுத்துகிறார்கள். கல்விக்கு தர வேண்டிய நிதியை மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து தந்தது மிகப்பெரிய அராஜகமான செயலாக கருதப்படுகிறது. பேரிடர் நிதிகள் மற்றும் தமிழகத்துக்கு ஜிஎஸ்டி மூலமாக பெற்ற நிதியை திருப்பி தருவதிலும் கூட வஞ்சகம் செய்கின்ற, தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தங்களை முறியடிப்பதற்கு தமிழகம் வந்த மோடியை திரும்பிக்கோ என்ற கோஷத்தோடு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றது. தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்று கூடி ஒன்று சேர்ந்து எதிர்த்து அவருடைய சித்தாந்தத்தை தோற்கடிப்பதை எங்களுடைய லட்சியமாக கொண்டு செயல்படுவோம் என்று இந்த செயல் மூலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம், செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.